ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியல் எல்லாமே 17க்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நினச்சுன்னு பார்க்கலாம். கார்த்தி பார்த்தீங்கன்னா தீபாவோட ஃப்ரெண்டு அம்முவுக்கு வந்து நிறைய லவ் லெட்டர் எழுதி கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு வந்து தீபா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கண்டிப்பாக அந்த லவ் லெட்டரை மட்டும் அவங்க கொண்டு போய் அவங்களோட ஆள்கிட்ட கொடுத்தா அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு கார்த்திக்கிட்ட வந்து தீபா சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, சரி தீபா, நீ சொல்கிறது நல்லது தான். அப்போனா உன்னோட ஃப்ரெண்டு அம்முக்கிட்ட வந்து அந்த லெட்டரையெல்லாம் கொடு, அவங்க கொண்டு போய் அவங்க ஆள்கிட்ட கொடுப்பாங்கல்ல, அதை பார்த்து அவங்க ஆள் வந்து ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆவாங்க, சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு கார்த்திக் சொன்னதோட சரிங்க கார்த்திக் சார் அப்படின்னு தீபா உடனே பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட் அம்முக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அம்முவுக்கு கால் பண்ணி தீபா சொல்கிறாங்க, அம்மு நான் உங்ககிட்ட ஒரு சர்ப்ரைஸான விஷயம் சொல்ல போகிறேன், இதை கேட்டேன்னா நீ ரொம்பவே சந்தோஷப்படுவ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே அம்மு கேட்குறாங்க, என்ன தீபா நீ எதாக இருந்தாலும் இப்போவே சொல்லு, எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது நீ சொல்கிறத கேட்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி அம்மு, உன் ஆளை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக தான் நான் வந்து என்னோட ஹஸ்பண்டுக்கிட்ட வந்து லவ் லெட்டர் எழுதி கேட்டிருந்தேன், அவங்க வந்து நிறையாவே எழுதி கொடுத்துருக்காங்க, அப்புறம் நீ அதை இப்போயே சொல்லிடி அப்படின்னு ரம்யா கேட்பாங்க. அதுக்கு உடனே தீபா சொல்லுவாங்க, அதெல்லாம் சஸ்பெண்ட், இப்போ எல்லாம் சொல்ல முடியாது, நான் கண்டிப்பாக நேரில் தான் வந்து அதெல்லாம் கொடுப்பேன் அப்படின்னு தீபா சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காதலுக்கே காரணம் தீபா தான், இவளுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு செமையான பார்ட்டி வைக்கணும் அப்படின்னு ரம்யா நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் என்ன நடக்குதுன்னா மறுநாள் பொழுது விடியுது. அபிராமி பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போகிறாங்க. அந்த வழியை சாமி கும்பிட்டுட்டு வரும்போது மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வழியை காரில் ரம்யா வராங்க. ரம்யா வந்து பதறி அடித்து ஓடி போய் பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா அது தீபாவோட அத்தை அபிராமியாக இருக்கும். ஐயோ இது தீபாவோட அத்தையாச்சே அப்படின்னு சொல்லிட்டு கார்லேருந்து வாட்டர் பாட்டில் எடுத்து தண்ணி எடுத்து மூஞ்சில் தெளித்து அபிராமியை கிளப்புறாங்க. ஆண்டி எழுந்துறீங்க ஆண்டி, எதுக்காக நீங்கள் மயக்கம் போட்டு விழுந்தீங்க, வாங்க காரில் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு காருக்கு அழைச்சிட்டு போகிறாங்க அபிராமியை. என்னாச்சு ஆண்டி அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அபிராமி சொல்கிறாங்க, வெயில் தாங்க முடியலப்பா, அதான் மயக்கம் வந்துட்டு. அப்போ உடனே ரம்யா கேட்குறாங்க, ஆண்டி உங்கள் வீட்டில் கார் இருந்துச்சுல, நீங்கள் அதில் வந்திருக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே அபிராமி சொல்கிறாங்க, இல்லைப்பா நடந்து வந்தால் எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சுக்கிட்டே வரலாம், எனக்கு அது ரொம்பவே பிடிக்கும், அதனால தான் நான் நடந்து வந்தேன், எனக்கு கொஞ்சம் மனசுக்கும் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு அபிராமி சொன்ன உடனே ரம்யா கேட்குறாங்க, ஏன் ஆண்டி நீங்கள் வந்து தீபாவை கூடயே அழைச்சிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே அபிராமி சொல்கிறாங்க, ஏன்ப்பா தீபாவுக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டா, அவள் வீட்டில் இருக்கிற வேலையவே அவனால் பார்க்க முடியல, அவள் ரொம்பவே கஷ்டப்படுறா, அதனால தான் நான் மட்டும் வந்துட்டு போகலாம்னு நினச்சேன் அப்படின்னு அபிராமி வந்து ரம்யா கிட்ட சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து ரொம்பவே நன்றிம்மா, நீ மட்டும் இந்த நேரத்தில் வந்து என்னை காப்பாற்றலைன்னா எனக்கு என்ன ஆயிருக்கும்னே எனக்கு தெரியாதுமா. அதுக்கு உடனே ரம்யா சொல்கிறாங்க, ஏன் ஆண்டி நீங்கள் பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறீங்க, நீங்கள் என்ன தான் இருந்தாலும் என்னோடய ஃப்ரெண்டு தீபாவோட அத்தை, உங்களை காப்பாற்ற வேண்டியது என்னோட கடமை இல்லையா, சரிங்க ஆண்டி வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம், நானே உங்களை பற்றி டாப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே அபிராமி வேண்டாமா, உனக்கு வந்து கம்பெனிக்கு போகிறதுக்கு டைம் ஆயிரும், எதுக்குமா உனக்கு தேவையில்லாத அலைச்சலலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே ரம்யா சொல்கிறாங்க, இல்லை ஆண்டி நான் போயிட்டு தீபாவையும் பார்த்த மாதிரியே இருக்கும், தீபாக்கிட்டே நிறையா விஷயம் பேசணும், அதனால் நீங்கள் வாங்க ஆண்டி நம்ம கார்லேயே போகலாம் அப்படின்னு ரம்யா வந்து சொல்கிறாங்க. உடனே அபிராமி பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம சரி வாமா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து அபிராமி கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க காரில். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே தீபா வீட்டுக்கு வந்துடுறாங்க. ரம்யா வந்து ரொம்பவே மாசாக வந்து காரில் இருக்கிறாங்க. இதை வந்து கார்த்தி பார்த்துட்றாங்க. ஐயோ ரம்யா மேடம் எதுக்கு நம்ம வீட்டுக்கு வராங்க, அதுவும் நம்ம அம்மா கூட வராங்களே அப்படின்ட்டு பார்த்துட்டு கார்த்திக் வந்து ஓடி போய்ட்டு ஒளிஞ்சிடுறாங்க.
தீபா வந்து ரம்யா பார்த்ததோட ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்னடி ரம்யா இப்படி வந்து அதிர்ச்சி கொடுத்துருக்கேடி அம்மு அப்படின்னு ரம்யா பார்த்து கேட்குறாங்க. இவங்க பேசுகிறது எல்லாத்தையுமே ஒளிஞ்சிருந்து கார்த்திக் வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உடனே தீபா கேட்குறாங்க, அது சரிடி அம்மு, என்னோட வீடு எப்படி தெரியும் அப்படின்னு. அதெல்லாம் எல்லாமே உன் அத்தையால் தான் தெரியும். ஏன்டி என் அத்தைக்கு என்னடி ஆச்சு? உங்கள் அத்தை வந்து கோயிலுக்கு போயிட்டு இருந்தாங்க, நான் அந்த வழியாக காரில் வந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா அத்தை வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அப்போ தான் நான் தற்செயலாக போய்த்து பார்த்தேன். அது பார்த்தீங்கன்னா உங்கள் அத்தையாக இருந்துச்சு. அதோட தான் அத்தை மூஞ்சில் தண்ணி தெளித்து அவங்கள நான் எழுப்பி நான் எங்கள் வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வந்தேன் அப்படின்னு ரம்யா வந்து அங்கே நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே தீபா கிட்ட வந்து தெளிவாகவே சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தீபா வந்து செமையாக ஷாக்காயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து செல்லமாக அவங்க அதை திட்டுறாங்க. அத்தை நான் இதுக்கு தான் உங்களை போக வேண்டாம்னு சொன்னேன், நீங்கள் கேட்டிங்களா? நீங்கள் சொல்லியிருந்தால் நானும் உங்கள் கூட வந்திருப்பேன்ல, எதுக்கு உங்களுக்கு வேறு உடம்பு சரியில்லை, நான் உங்களை வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுக்க தானே சொன்னேன், நீங்கள் எதுக்கு இப்போ தேவையில்லாமல் வெளியெல்லாம் அலையிறீங்க அத்தை? நீங்கள் சொல்லியிருந்தால் நான் கார் அரேஞ்ச் பண்ணியிருப்பேன், நீங்கள் கார்லேயே போயிருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே அபிராமி சொல்கிறாங்க, இல்லை தீபா, உனக்கு எதுக்கு நான் சிரமம் கொடுத்துக்கிட்டுன்னு தான் நானே நடந்து போனேன். ஆனால் இப்படி நடக்கும்னு நான் நினச்சி பார்க்கல. நான் காலையில் எதுவும் சாப்பிடலையா, அதனால தான் இப்படி நடந்துருச்சு, இல்லைன்னா இப்படி நடந்திருக்காது தீபா. அதுக்கு தான் கரெக்டாக சரியான டயத்தில் வந்து உன்னோட ஃப்ரெண்டு ரம்யா வந்து என்னை காப்பாற்றிட்டால அப்படின்னு சொன்னதோட அவங்களோட ஃப்ரெண்டு வந்து ரம்யா சொல்கிறாங்க, ஏன் ஆண்டி இப்படி பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறீங்க? நீங்கள் என்னதான் இருந்தாலும் தீபாவோட அத்தை, உங்களை காப்பாற்ற வேண்டியது என்னோட கடமை அத்தை அப்படின்னு சொல்லி மூணு பேருமே அந்த இடத்துல வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே கார்த்தி வந்து அங்கேருந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ உடனே கார்த்திக் நினைக்கிறாங்க, என்ன தீபா வந்து சாதாரணமாக பேசிக்கிட்டு இருக்காளே ரம்யா கிட்ட, அவங்க வந்து இவ்வளோ பெரிய கம்பெனியோட ஓனர் ஆச்சு, அவங்க கிட்ட தீபா வந்து சாதாரணமாக பேசிக்கிட்டு இருக்காளே, அப்போ வந்து தீபாவோட ஃப்ரெண்டு வந்து இவங்க தானோ அப்படின்னு கார்த்திக் நினைக்கிறாங்க. அப்போ வந்து நம்ம ஒரு லவ் லெட்டர் எழுதி கொடுத்தோமே, அது வந்து இந்த மேடத்துக்கு தான் நம்ம எழுதி கொடுத்துருக்கோமோ அப்படின்னு அப்போ தான் கார்த்திக் வந்து அது புரியவே வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா கேட்குறாங்க, போன டைம் தான் வந்து உன் ஹஸ்பண்ட் வந்து நான் பார்க்க முடியாமல் போயிடுச்சு, இந்த டைமாவது நான் கண்டிப்பாக பார்க்கணும், உன் ஹஸ்பண்ட் இல்லையாடி அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே தீபா சொல்கிறாங்க, இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகை கூப்பிட்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் நினைக்கிறாங்க, தீபா வேறு நேரங்காலம் தெரியாமல் என்னை கூப்பிட்றாளே, ஐயோ நான் இப்போ போனோம்னா அந்த மேடத்துக்கிட்ட வந்து நான் சரியாக மாட்டிக்கிடுவேனே, நான் தான் தீபாவோட புருஷன் கண்டிப்பாக அந்த மேடத்துக்கு தெரிஞ்சு போயிடும், அதுக்கப்புறம் வந்து அந்த மேடத்துக்கு வந்து எல்லா உண்மையுமே தெரிஞ்சிடுமே அப்படின்னு வந்து கார்த்தி வந்து ரொம்பவே பதட்டப்படுறாரு. தீபா பார்த்தீங்கன்னா கார்த்திகை கூப்பிட்றாங்க. கார்த்திக் சார் எங்கே இருக்கீங்க, இங்கே கீழே வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா மேலே இருந்துக்கிட்டு கீழே வரமாட்டேங்கிறாரு. உடனே தீபா சொல்கிறாங்க, ரம்யா நீ கொஞ்ச நேரம் இங்கே வெயிட் பண்ணு, நான் போய்ட்டு என்னோடய ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக மேலே ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போய்ட்டு கார்த்திக் சார் என்னோடய ஃப்ரெண்டு அம்மா வந்திருக்கா, அவள் தான் உங்களை பார்க்கணும்னு சொன்னால, அவள் தான் வந்திருக்கா, இப்போ வாங்க கீழே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. அப்போ கார்த்திக் சொல்கிறாங்க, இல்லை தீபா என்னாலெல்லாம் கீழே வர முடியாது, அவங்களெல்லாம் என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே தீபாவுக்கு வந்து சந்தேகம் வந்துடுது, எதுக்கு என்னோடய ஃப்ரெண்டு அம்மா பேரை எடுத்தாலே நீங்கள் வரமாட்டேங்கிறீங்க, அவங்க பார்க்கவே வரமாட்டேங்கிறீங்க, ஏன் என்னாச்சு, உங்களுக்கு எதுவும் பிடிக்கலையே என்ன அப்படின்னு கேட்குறாங்க கார்த்தியை பார்த்து. அப்போ உடனே கார்த்திக் சொல்கிறாரு, நான் கீழே மட்டும் வந்தேன்னா அந்த போட்டியிலேருந்து இப்போ நான் தோத்த மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தீபாவுக்கு வந்து செமையாக ஷாக் ஆகிடுது. நான் என்ன கேட்குறேன் சார், நீங்கள் என்ன கார்த்திக் சார் உளறிக்கிட்டு இருக்கீங்க, கீழே வரத்துக்கும் அந்த போட்டியில் தோக்கிறதுக்கும் என்னப்ப அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, கீழே உட்காந்துருக்க அம்மு வந்து வேறு யாருமே இல்லை, என்னோட முதலாளி தான் அவங்க அப்படின்னு சொன்னதோட தீபாவுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது.
ஆமாம் தீபா, கீழே உட்காந்துருக்க உன்னோட ஃப்ரெண்டு அம்மு தான் என்னோட முதலாளி. அவங்க வந்து உன்னோட ஃப்ரெண்டாக இருப்பாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? இப்போ மட்டும் நான் கீழே வந்தேன்னா நான் நல்லா மாட்டிக்கிடுவேன். நான் தான் அந்த வீட்டோட பையன் கார்த்தின்னு தெரிஞ்சு போயிடும், உன்னோட ஹஸ்பண்டு தான்னு தெரிஞ்சு போயிடும். அப்புறம் வந்து நான் அந்த போட்டியை விட்டு தோத்துற வேண்டியதான். இதுக்கு எல்லாத்துக்கும் உனக்கு ஓகேன்னா சொல்லு, கண்டிப்பாக கீழே வந்து உன்னோட ஃப்ரெண்டு அம்முவை நான் மீட் பண்ணுறேன் அப்படின்னு கார்த்திக் சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு தீபா வந்து என்ன சொல்கிறதுனே தெரியாமல் இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா சொல்லுவாங்க, சரி கார்த்திக் சார், நீங்கள் கீழே எல்லாம் வர வேண்டாம், நான் என்னோடய ஃப்ரெண்டு அம்முக்கிட்ட வந்து ஏதாச்சும் சொல்லி நான் சமாளிச்சிடுறேன், நீங்கள் மேலே ரூமில் ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா நேராக அவங்க ஃப்ரெண்டு அம்முவை பார்க்கறதுக்கு கீழே வருவாங்க. அப்போ உடனே அவங்க ஃப்ரெண்டு அம்மு கேட்பாங்க, என்னடி உன் ஹஸ்பண்ட் கீழே வரலையே அப்படின்னு கேட்பாங்க. இல்லடி, அவருக்கு வந்து ரொம்பவே தலைவலியாக இருக்குது, அதனால தான் அவர் ரூமில் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தீபா சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு உடனே ரம்யா, அச்சச்சோ சே, இந்த வாட்டியும் ஹஸ்பண்ட் வந்து பார்க்க முடியாமல் போயிட்டு, கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக ஹஸ்பண்டை நான் பார்க்கணும், பார்த்தே தீரணும், அப்போ தான் உன்னோட ரோமியோ எப்படி இருக்காருன்னு எனக்கும் தெரியும். அதுக்கு நடி நீ அடுத்த டைம் வரும்போது கண்டிப்பாக நானே ஹஸ்பண்டு கூட வரேன்டி, நீ கண்டிப்பாக என்னோடய புருஷனை நீ பார்க்கலாம் அப்படின்னு தீபா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா சொல்லுவாங்க, நான் இன்னைக்கு தாண்டி நான் போய்ட்டு என்னோட லவ்வர்கிட்ட போய்ட்டு நான் லெட்டரை கொடுக்கலாம்ட்டு இருக்கேன். அவர் இன்றைக்கி கம்பெனிக்கு வருவார் காலையில், கண்டிப்பாக இன்னைக்கு போய்ட்டு அவருக்கு மூஞ்ச பார்த்து நான் நேராக பேசி என்னோடய லவ்வை வந்து நான் சொல்லலாம்னு இருக்கேன் அப்படின்னு தீபா கிட்ட வந்து ரம்யா சொல்லுவாங்க. தீபா உடனே சந்தோஷப்பட்டுட்டு, வா சூப்பர் விஷயம் டி, நல்ல விஷயம் டி, நீ கண்டிப்பாக இன்றைக்கே அவரை நேராக பார்த்து உன்னோட காதலை வந்து நீ சொல்லிடுடி, இப்படியே வச்சு மூடி மறைச்சிக்கிட்டே இருக்காது, அப்படி மூடி மறைச்சிக்கிட்டே இருந்தால் அது வந்து நல்லதில்லை, நீ வந்து எவ்வளோ சீக்கிரம் லெட்டரை கொடுத்து உன்னோட காதலை சொல்கிறியோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது, நீ கண்டிப்பாக இன்றைக்கி உன்னோட லவ்வை சொல்கிற சொல்லி சக்ஸஸ் பண்ணிவிட்டு எனக்கு வந்து நீ அந்த தகவலை வந்து ஃபோன் பண்ணி நீ சொல்கிற அப்படின்னு தீபா சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மாடியிலேருந்து ரியா பார்ப்பாங்க, தீபா வந்து யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு. அப்போ உடனே ரியா கண்டுபிடிச்சிருவாங்க, தீபாவோட ஃப்ரெண்டு ரம்யா கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கா, இந்த ரம்யா கம்பெனியில் தான் கார்த்திக் வந்து வேலை பார்க்குறான் அப்படின்னு ரியாவுக்கு ஏற்கனவே தெரியும். உடனே ரியா நினைப்பாங்க, இந்த டயத்தில் மட்டும் கார்த்திக் எப்படியாவது இங்கே வெளியில் வந்துட்டானா ரம்யாவுக்கு வந்து உண்மை தெரிஞ்சிடும், தீபாவோட பிரச்சனை கார்த்திக் தானே, இந்த கார்த்திக் எங்கே இருக்கான் அப்படின்னு ரியா வந்து தேடிக்கிட்டே இருப்பாங்க. எப்படியாவது ரம்யா முன்னாடி கொண்டாந்து நிறுத்திட்டா தீபாவோட புருஷன் கார்த்திக் தான் தெரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சவால்லேருந்து அவன் தோத்துருவான், எப்படியும் ரம்யா வந்து வேலையை விட்டு தூக்கிடுவா அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரியா வந்து கார்த்திக்கை தேடிக்கிட்டு இருப்பாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரூமுக்குள்ளே இருப்பாங்க. அதை வந்து ரியா பார்த்துறாங்க. ரியா பார்த்துட்டு உடனே டோரு கதவை தட்டிக்கிட்டு இருப்பாங்க. நான் ரியா பேசுகிறேன், உள்ளே இருக்கீங்களா அப்படின்னு கார்த்திகை பார்த்து கேட்பாங்க.